எல்லோரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா மணி பதினொன்றாச்சு நல்லா இருக்கலான்னு ஒரு கேள்வி வரைய என்ன அவங்க மைண்ட் ராஜனை கேட்குது இந்த நிர்வாகம் பொறுப்பல்ல இந்த திரைப்படத்தினுடைய இசை வெளியூட்டு விழாவில் எனக்கும் கலந்து கொள்ள ஒரு வாய்ப்பு அளித்த இந்த நிர்வாகம் பொறுப்பல்ல டீமுக்கு என்னுடைய அன்பான நன்றிகள் மேடைக்கு கீழே அமர்ந்திருக்கக்கூடிய சின்ன சின்ன கேரக்டர்களில் நடித்து அடுத்து நாங்களும் இதே போல் ஒரு நாள் மேடையில் அமருவோம் அப்படின்ற நம்பிக்கையோடு அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் சீக்கிரமாக நீங்கள் இந்த மேடைக்கு வரணும் அதே என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு ரெண்டு பேருக்கு முக்கியமாக ஒரு வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு ஒரு ரெண்டு வேண்டுகோள் இருக்குது அதையும் இந்த மேடையில் உங்கள் சார்பாக நான் வச்சுட்டு உடனே கிளம்பிடுறேன் முதல் வாழ்த்து யாருக்கு அப்படின்னு சொன்னால் இப்போது இந்த படத்தை அவர் அழகாக நம்ம ஆதவன் சொன்னார் இந்த எடிட் பண்ணியிருக்காரு பாருங்க அவர் எடிட்ருக்கு நம்ம எல்லாரும் ஒரு வாட்டி கைகளை தட்டி வாழ்த்துக்களை சொல்லிடலாம் ஆமாம் அதில் குறிப்பாக அவர் எடிட் பண்ணதுலேயே வந்து அந்த டைலாக் ரெண்டாக சொல்லுவார் அப்போது அறிவு இருக்கிறவங்கலாம் எங்கே போவாங்க டூ தேட்டர் அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருந்தார் அவர் கவனிச்சிங்க எல்லாரும் ஆமாம் நம்மளெல்லாம் அறிவாளின்னு சொல்லி நம்பி அவர் எடிட் பண்ணியிருக்கார் என்ன சொல்கிறீங்க அதனால் அவர் கண்டிப்பாக கை தட்டியே ஆகணும் அடுத்து வந்து இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அவர்கள் கண்டிப்பாக இன்னொரு வாட்டி நல்ல உற்சாகமாக ஒரு வாட்டி கைகளை தட்டி வாழ்த்திடலாம் ஏன்னா ஒரு புதுமுகம் ஒரு புது இயக்குனராக நம்ம நம்ம என்ன ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லிடுவோம் ஏன் அப்படி அப்படின்னா ஒரு புதுமுகமாக ஒருத்தர் இயக்கவும் செய்கிறாரு நடிக்கவும் செய்கிறார் ஆனால் அவரை நம்பி பணம் போடணும்ல நம்ம அதுக்காக பாவம் அவர் எத்தனை ஆண்டுகள் எத்தனை மாதங்கள் அவர் ஆஃபீஸ் முன்னாலேயோ வீட்டு முன்னாலேயோ அவர் நம்ம கார்த்தி நின்றுப்பார் அப்படின்றது என் கண்ணு முன்னாடி வந்து போகுது என்ன ஆனால் இருந்தாலும் நீங்கள் அவர் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையை இந்த படத்தில் அவர் காப்பாற்றிட்டார் அப்படின்னு தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன் ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது உண்மையிலே இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறணும் அப்படின்றத இந்த நேரத்தில் நம்ம எல்லாருடைய சார்பாகவும் இதன் மூலம் நிறைய சம்பாதிக்கணும் ஐயா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இதே போல தொடர்ந்து கார்த்தி அவர்களுக்கு நிறைய திரைப்படங்கள் வாய்ப்பு கொடுக்கணும் அதில் அங்கே இருக்கக்கூடிய நிறைய மக்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோளாக உங்களுக்கு வச்சுக்கிறேன் அப்புறம் இந்த நிகழ்ச்சியினுடைய சூப்பர் ஸ்டார் ஆமாம் எங்கள் அண்ணன் மிரட்டி இருக்காப்புல உண்மையிலே அதாவது தாய் வந்து எட்டு அடி பாய்ஞ்சா குட்டி பதினாறு அடி பாயுங்குற மாதிரி அண்ணன் முந்நூற்றி இருபது அடி தாவி இருக்கீங்க அனைத்து பாடல்களுமே ரொம்ப அருமையாக இருக்குது அதனால் நம்ம ஐயாவுக்கும் ஒரு வாட்டி நல்ல கைகளை தட்டி வாழ்த்துக்களை சொல்லிடுவோம் அப்புறம் இந்த மேடையில் அமர்ந்துருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பாக நன்றி தம்பி கோதை சந்தானம்லாம் எப்போது இறந்து எனக்கு பழக்கம் அப்படின்னா நம்ம கலக்க கலக்கப்பகுதியாரில் இருந்தே எனக்கு பழக்கம் இன்னும் தம்பி விடாமல் போராடி இந்த படத்தில் தம்பி உனக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு எனக்கு என் கேரக்டர் நம்ம அவருக்கு எப்போவுமே நன்றியோடு இருந்திருக்கேன் கண்டிப்பாக தொடர்ந்து நிறைய படங்கள் நடிக்கிறோம் நான் கூட வந்த உடனே தம்பி எனக்கு போட்டியை நீ பயங்கர குண்டா இருக்கப்பான்னு கேட்டேன் ஆனால் ஃப்ரேமில் பார்த்தப்பட தான் தெரியுது ஓ நீ மட்டும் தனியாக தெரியறதில்ல அதனால் இதை மட்டும் உடம்பை குறைச்சிக்கூடாது அவன் சொன்னா இவன் சொன்னால் எதாவது சாப்பிட்டு விட்டு உடம்பை குறைச்சிடாது முக்கியமான மிகப்பெரிய திரைக்கதையினுடைய பிதா மகன் இந்தியாவிலேயே இந்தியா நம்ம இந்தியாவில் வந்து எவ்வளவு ஜனங்கள் எவ்வளவு கலை கலைஞர்கள் இருக்காங்க அதில் நம்பர் ஒன் இடத்துல திரைக்கதை அமைப்பில் நம்ம தமிழை தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இயக்குனர் அப்படின்னா ஐயா கே பாக்யராஜ் அவர்கள் அவர்கள் நம்ம படத்துக்கு வாழ்த்த வந்ததே ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லலாம் அதனால் நிர்வாகம் பொறுப்பல்ல கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை அதனால் மீண்டும் ஒரு முறை அந்த டீமை வாழ்த்திடலாம் அப்புறம் ஏதோ ஒரு வேண்டுகோள் சொன்னீங்க அப்படின்னா அந்த ஒரே ஒரு வேண்டுகோள் முடிஞ்ச ஜாப் பண்ணுங்க முடியும்னா விட்டுருங்க என்ன அண்ணாச்சி சொல்லிட்டு போயிட்டாருன்னு சொல்லி அதுக்காக முயற்சி பண்ண வேண்டாம் இங்கே இல்லை எனக்கு மேடையில் வரும்போது எல்லாருக்கும் வந்து நீங்க வந்து சால்வை போடுறீங்களே இந்த சால்வை வந்து ஏன் ஒரு ஒரு டவலாக மாற்றக்கூடாது என்ன ஏன்னா இதை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியல வீட்டில் ஒரு ஆயிரத்தி எழுநூறு சாலுக்கு மேலே இருக்கு இதை வச்சு என்ன பண்ணலாம் சரி நான் ஒரு நாள் டிரைவர் தம்பி கூப்பிட்டு சொன்னேன் தம்பிங்க வாங்க இந்த சாலை போற வண்டியில் ஏற்றுங்க இந்த ரோட்டு ஓரமாக போவோம் குளிரில் இருக்கவங்ககிட்ட பூரா ஆளுக்கு கொடுப்போம் அப்படின்ட்டு நான் போன நின்ன உடனே என்ன நான் இந்த வெள்ளம் அந்த டைம்லாம் சாப்பாடு கொடுத்தோம்னா நம்ம வண்டியை பார்த்தோம் சோறு வருது கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு எல்லாம் அலர்ட் ஆகி எழுந்திச்சாங்க அப்போ நான் சோறுலாம் கிடையாது கொஞ்சம் இருங்க அவன் என்கிட்ட சால்வு நிறையா இருக்குது இந்த குளிர் நேரங்களில் பவன் நீங்கள் வெளியே படுத்துருக்கீங்களா கொஞ்சம் கொஞ்சம் அதுக்காக ஒன்று கொண்டு வந்தேன் அப்படின்னு சாலை வாங்கி அப்படி விரிச்சுட்டு ஒருத்தர் அப்படி பார்க்க ம் இதை வச்சு இதை வச்சிங்க அப்படின் அப்போ நான் யோசித்தேன் ஆமாம் இதை வச்சு என்ன பண்ண போச்சுலாம் ஒரு மாதிரி சிக்கன் சிக்கன் குத்துதான் உடம்பு போகிறோம் பாவம் அவன் ட்ரெஸ்லாம் இருக்க பார்த்தீங்களா அதனால இது யாருக்கும் கொடுக்கவும் முடியல நம்ம வீட்டில் யாருக்கும் யூஸ் பண்ணவும் முடியல ஆனால் பழைய விலைக்கும் போட முடியல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது அதனால் இந்த சால்வை போடுற இந்த நிகழ்வில் இந்த அடுத்த படத்துலேருந்து நம்ம இந்த தமிழ் சினிமாவில் தயவு செய்து ஒரு குற்றாலத்து துண்டாவது போடுங்க அவன் எனக்கும் உதவும் எல்லாருக்கும் உதவும் அப்படின்றத ஒரு அன்பான வேண்டுகோளை வச்சு அடுத்த மேடைகளில் அதாவது வந்து நம்ம நெசவு தொழிலையும் பாதுகாத்த மாதிரி இருக்கும் ஆமாம் இது எல்லாமே வணக்கம் உள்ள கலாச்சாரம் போல் இருக்கு இந்த சால்வெல்லாம் எங்கே பின்றாங்கன்னு தெரில ஆனால் நம்ம நெசவுகளையும் காப்பாற்றுவோம் நெசவு தொழிலையும் காப்பாற்றுவோம் எங்களையும் அங்கே விடுவோம்னு சொல்லி தயவு செய்து ஒரு டவல் குறைந்தபட்சம் துண்டையாவது போயிட்டு ஆமாம் அடுத்த மேடையில் இருந்து இப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை ஆரம்பிச்சு வைங்க அப்படின்றத உங்களுடைய அன்பு வேண்டுகோளாக ஏற்று மீண்டும் நிர்வாகம் பொறுப்பில் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் துண்டு கேட்டதுக்கும் இந்த நிர்வாகம் பொறுப்பில்லை அப்படிங்கிறத அன்போடு கேட்டு வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்